இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடி வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி சீரிஸின் 3-வது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா தங்களது முதல் இன்னிங்ஸில் இரண்டாவது நாள் ஆட்ட முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 405 ரன்கள் அடித்துள்ளது. கடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 141 ரன்கள் அடித்த டிராவிஸ் ஹெட் இப்போது இந்த போட்டியிலும் கூட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பட்சத்தில் 152 ரன்கள் என்று அபாரமான இன்னிங்ஸை ஆடியுள்ளார். குறிப்பாக ஸ்மித்தும் கூட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பட்சத்தில் சதம் விளாசி அசத்தியுள்ளார். போட்டியின் முதல் நாளில் மழை வந்து கெடுத்துவிட்ட நிலையில் இந்த இரண்டாவது நாள் முழுவதுமே ஆஸ்திரேலியா தான் பேட்டிங் செய்து வந்துள்ளது. இந்த நிலையில் இந்திய அணியின் பந்துவீச்சு பெர்ஃபார்மன்ஸை பார்த்தோம் என்றால் bumrah மட்டுமே தான் ஒற்றையாளாக போராடி விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் சிராஜ் இருவருமே ஆளுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்த மற்ற 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியது bumrah தான். குறிப்பாக இந்த 5 விக்கெட்டுகளுமே முக்கியமான விக்கெட்டுகளாக இருந்தது. எனினும் கூட bumrah வுக்கு சப்போர்ட் செய்யும் வகையில் எந்த ஒரு பவுலரும் இல்லாததுதான் இந்திய அணிக்கு பவுலிங் யூனிட்டில் பின்னடைவை ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இதன்படி bumrah வுக்கு சப்போர்ட் சிராஜும் இல்லை, ஆகாஷ் தீப்பும் இல்லை, நிதிஷ்குமாரும் இல்லை, ஜடேஜாவும் இல்லை. தனக்கு தானே என்பது போல bumrah ஒருவர் மட்டுமே தான் தனியாளாக போராடி வருகிறார். குறிப்பாக bumrah க்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய பவுலராக பார்க்கப்படும் சிராஜ், அதாவது சிராஜ் தான் இந்த போட்டியை ஆஸ்திரேலியா பக்கம் திரும்ப கூட காரணமாக இருக்கலாம். நியூ பாலில் bumrah இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் என்று பந்தை ஸ்விங் செய்து கொண்டிருக்க சிராஜ் மட்டும் ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் மட்டும் தான் பந்து வீசுகிறார். இதன்படி அவருடைய பந்து இன் ஸ்விங் ஆவதும் இல்லை, அவுட் ஸ்விங் ஆவதும் இல்லை. பேட்ஸ்மேன்களுக்கு நேராக முழங்காலுக்கு கீழே தான் டிஃபென்ஸ் செய்யும் அளவு சிராஜ் பந்து வீசுகிறார். இதனால் நியூ பாலுக்குரிய மரியாதை போய்விட்டதென கூறலாம். அதாவது நியூ பாலை எப்போதும் நேராகவே வீசுவதால் களத்தில் நின்று செட்டில் ஆகி விளையாட அது உதவியாக இருக்கும். இதன்படி bumrah ஒரு பக்கம் பந்தை ஸ்விங் செய்து பேட்ஸ்மேன்களை திணற வைக்க சிராஜ் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக அவர்கள் செட்டில் ஆகி விளையாட உதவியாக வேலையை பார்த்து வருகிறார். ஷமியின் பந்துவீச்சானது எப்படி இருக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும் தான். கிட்டத்தட்ட ஷமி போலவே தான் ஆகாஷ்தீப்பின் பந்துவீச்சானது உள்ளது. ஆனால் அதிர்ஷ்டம் என்பது ஆகாஷ்தீப் பக்கம் இந்த நாளில் இல்லை என்பதால் தான் அவரால் விக்கெட்டுகளை வீழ்த்த முடியாமல் போனது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் சிராஜிடம் நியூ பாலை கொடுத்துவிட்டு போட வைப்பது சரியான விஷயமா என்று தெரியவில்லை. குறிப்பாக கடைசி நேரத்தில் பவுலர்களின் விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டு ஸ்டாட்ஸ் அடிப்படையில் சிராஜ் தப்பித்து விடுகிறார். எனவே bumrah வை சப்போர்ட் செய்யும் வகையில் கடைசி 2 டெஸ்ட் போட்டிக்கு ஷமி வந்தால் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி மீதும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. T20 ஃபார்மட்டில் ரோஹித் சர்மா ஒரு சிறந்த கேப்டனாக இருந்தாலும் கூட லாங்கர் ஃபார்மட்டில் ரோஹித் சர்மா ஒரு அழுத்தமான சூழல் என வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமலே எதிரணியிடம் சரணடைந்து விடுவதாக ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்தியா இப்படி மோசமாக தோற்பதற்கு அணி தேர்வும் கூட ஒரு காரணம் என கூறலாம். இதன்படி அணி தேர்வு என்று வரும்பொழுது கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தோல்விக்கு மிக முக்கிய காரணம் என கூறலாம். தலைமை பேச்சாளராக வருவதற்கு முன்பதாக ஒரு மனிதர் ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டு இவர்தான் விளையாட வேண்டும், அவர்தான் விளையாட வேண்டும் என முடிவு செய்கிறார். அவர் சொல்லும் பிளேயர்கள் தான் பெரிய ஆளாக வர வேண்டும் என நினைக்கிறார். ஆனால் அவருக்கு கிரிக்கெட் பற்றி எதுவுமே தெரியாது. அவர் பேட்டையோ பந்தையோ கையில் எடுத்ததே கிடையாது என்று ஜெய்சாவை மறைமுகமாக காம்பீர் விமர்சித்தார். இதனால் காம்பீர் வந்தால் இந்திய கிரிக்கெட் மாறிவிடும் என பார்த்தால் சிஎஸ்கேவில் தோனியால் அறியப்பட்ட பிளேயர்களை மட்டும் காம்பீர் தவிர்த்து வருவது வெளிப்படையாக தெரிகிறது. கடந்த ஆண்டு டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டியில் அஜிங்க்யா ரஹானே ஒரு மிகச்சிறந்த இன்னிங்ஸை ஆடினார். இந்த ஃபைனல் போட்டியில் இந்தியா தோற்றிருந்தாலும் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி சரியாக விளையாடாத பட்சத்திலும் ரஹானே ஒரு மிகச்சிறந்த இன்னிங்ஸை ஆடினார் என்று ஃபேன்ஸால் பாராட்டப்பட்டார். இதன் பிறகு வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸிலும் கூட ரஹானே வைஸ் கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டார். எனவே ரஹானே தனக்கான இடத்தை பிடித்து விட்டார் என பார்த்தால் கௌதம் கம்பீர் வந்த பிறகு ரஹானே இந்திய அணியிலிருந்து தவிர்க்கப்பட்டார். இதேபோல ஓவர்சீஸ் மண்ணில் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக ஷர்துல் தாக்கூர் கடந்த 2-3 ஆண்டுகளாக தவிர்க்க முடியாத பிளேயராக இந்திய அணியில் விளையாடி வந்துள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு கேபாவில் விளையாடிய டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் அதிகபட்ச ரன் அடித்த பிளேயராக ஷர்துல் தாக்கூர் 67 ரன்கள் அடித்தார். இதேபோல கடந்த ஆண்டு டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டியில் உடம்பில் அடி வாங்கியும் கூட களத்தில் நின்று நங்கூரமிட்டார். எனினும் ஷர்துல் தாக்கூருக்கு பதிலாக தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக சிறப்பாக விளையாடி வந்தாலும் கூட பிரசித் கிருஷ்ணா, முகேஷ் குமார், யாஸ் தயால் போன்ற பிளேயர்களை தேர்வு செய்யும் பொழுது ஷர்துல் தாக்கூர் ஒரு பேக்கப் ஆப்ஷனாக கூட ஏன் தேர்வு செய்யப்படவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. குறிப்பாக bumrah, ஷமிக்கு பிறகு ஒரு நம்பிக்கையான ஃபாஸ்ட் பவுலராக அர்ஷ்தீப் சிங்கை தான் சொல்ல முடியும். ஆனால் அர்ஷ்தீப் சிங்கை விட்டுவிட்டு ஹர்ஷித் ராணாவை எடுத்து சென்றனர். இப்படி அணி தேர்வு விஷயங்களில் காம்பீர் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்ட பட்சத்தில் இந்த ஈகோவால் தற்போது இந்திய அணி தோல்வியை சந்தித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக சொந்த மண்ணில் கடந்த நியூசிலாந்து சீரிஸில் ஒயிட் வாஷ் ஆனதை நிச்சயமாக மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. மேலும் இந்த கேபா டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 400க்கும் மேற்பட்ட ரன்கள் அடித்தாலும் கூட இது ஒரு பேட்டிங்கிற்கு சாதகமான விக்கெட்டாக இருக்கும் என்றுதான் தெரிகிறது. இதன்படி பார்த்தால் இந்தியாவாலும் கூட பேட்டிங்கில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒருவேளை இந்தியா இந்த போட்டியில் தோல்வியை சந்தித்தால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனல் போட்டிக்கு தகுதி பெற வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். குறிப்பாக அடுத்த 3 தினங்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்று கூறப்படும் பட்சத்தில் இந்த போட்டியை ஒருவேளை இந்தியா டிராவில் முடித்தால் நல்லதாக இருக்கும். எனவே இந்தியா இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தால் நிச்சயமாக இந்த போட்டியை டிராவில் முடித்து காட்ட வேண்டும்.